அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் முதலிலே வணக்கத்தை தெரிவித்து, காலத்தின் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக, ஏன்னா எல்லா நிர்வாகிகளும் வந்திருக்கீங்க, ஆனால் வெயிலில் வெயில் கடுமையாக வெயில் க இருக்க காரணத்தினாலே சுருக்கமாக பேசி நம்முடைய கண்டன கோஷத்தையும் அக்காவுடைய பேச்சையும் நாம் கேட்க வேண்டும். இந்த விடியா அரசை கண்டித்து, இந்த ராமநாதபுரத்தில் அதுவும் இங்கே இருக்கக்கூடிய நகராட்சியையும் கண்டித்து, குறிப்பாக இந்த இந்த வரக்கூடிய நகராட்சியும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்திருக்கக்கூடிய அத்தனை மரியாதைக்குரிய நம்முடைய நகர்கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் முதலிலே மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக வருக வரவேற்று, இன்றைக்கு மூன்று வந்து மூணு முறை மின்சார உயர்வை ஏற்றிருக்காங்க. மின் கட்டணத்தை, மின் கட்டணமும் கிடையாது, மின் மின் இதுவும் கிடையாது. வருகின்றிருக்கக்கூடிய அண்ணன் ஆணிமுத்து அவர்களுக்கு, உள்ள முன்னாள் மாவட்டத்தில் மாநில பொறுப்பில் இருக்கார்ல, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு முதலில் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்போது மரியாதைக்குரிய அக்கா கோகுலேந்திரா அக்கா அவர்கள் இப்போ உரையாற்றுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சேது மன்னர்கள் ஆண்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த முகவை மண்ணில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் போற்றுதலுக்கு மன்ற துணை செயலாளர் சாமிநாதன் அவர்களுக்கும், இங்கே நம்முடைய கழகத்தில் இணைந்து சிறப்பாக பணியாற்றி வருகின்ற மரியாதைக்குரிய முன்னாள் முதுகுளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மலேசியா பாண்டியன் அவர்களுக்கும், மாவட்ட கழக அதான் என் சொந்த ஊர்னா நான் பிறந்ததே இதுங்கும் போது என் சொந்த ஊர் இதானே சொல். அதனால அம்மா பலமுறை இங்கே அனுப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். இன்றைக்கு பொதுச் செயலாளர் இங்கே அனுப்பியிருக்கின்றார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய கழக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், தோழர்கள், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, அங்கங்கே நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள், இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம் அல்ல. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன கோஷங்களே தமிழக மக்களின் நலன் கருதிய கோஷம். இன்றைக்கு குறிப்பாக இந்த கண்டன குரல் எழுப்பக்கூடிய காரணம் என்னவென்றால், இன்றைக்கு நடைபெற்று பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மூன்றாவது முறையாக ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி நாலு, அதற்கு முன்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி மூணு, அதற்கு முன்பாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இன்றைக்கு மூன்றாவது முறையாக மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்களுடைய வரி சுமையை, மக்களுடைய மீது அத்தனை சுமைகளையும் ஏற்றி, எப்ப எம்பி எலெக்ஷன் முடியும், எப்ப இடைத்தேர்தல் முடியும் அப்படின்னு நினைச்சு இன்றைக்கு மக்கள் மீது இந்த சுமை. மின்சார கட்டணம் மட்டும் அல்ல, உங்களுக்கு நல்லா தெரியும், கட்டட வரி, குடி தண்ணீர் வரி, குப்பை வரி, விலைவாசி உயர்வு. விலைவாசி உயர்வுங்கிறது மக்கள், பெண்கள் குறிப்பாக அன்றாட நம்ம பலசரக்கு ஜாமான் வாங்க போகும் பொழுதே இந்த விலைவாசி உயர்வை, தங்க விலை உயர்வுக்காக நம்ம போட்ட போராட்டம் நடத்தலை, விலை உயர்ந்த பொருட்கள் உயர்வுக்காக போராட்டம் நடத்தலை, அன்றாடம் சாப்பிடக்கூடிய, அன்றாடம் நாம் உணரக்கூடிய, அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு கட்டணத்தையும் உயர்த்தி ஏழைகளுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட நியாய விலை கடைகளிலே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாமாயில், அவர்களுக்கு குறைந்த விலையிலே வழங்கக்கூடிய பருப்பு, தரமான அரிசி, இப்படித்தான் புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி மக்களுக்கான ஆட்சி நடைபெற்றது. இன்றைக்கு ஒரு தனி குடி குடும்பத்துக்கான ஆட்சி. திமுக இப்ப அவங்களுக்குள்ள ஒரு டிபேட் நடக்குது, எப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க போறாங்க, ஒருத்தருக்கா ரெண்டு பேருக்கா? பத்திரிகை நண்பர்களே, இங்கே இருந்து வந்திருக்கக்கூடியவர்களே, மக்கள் பிரச்சனையில் ஒரு சாமானியனின் குரலை கேட்டு எல்லா இடத்திலும் எல்லோரும் பார்க்கக்கூடிய வகையிலே அதை ஒளிபரப்புங்கள். கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் அருந்தி இந்த விடியா திமுக அரசில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் இருக்கக்கூடியது.
அம்மாட்ட ஒரு பேட்டி எடுத்துக்கிறோம்.
இப்படி ஜாஃபர் சாதிக்கை கைது செய்து அதன் மூலமாக இன்றைக்கு இந்த தமிழகத்திலே மாணவர்கள் வருங்காலத்தில் மாணவர்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக சைக்கிள் கொடுத்த அரசு அதிமுக அரசு, புஸ்தகம் கொடுத்த அரசு அதிமுக அரசு, இலவசமாக காலணிகள் கொடுத்த அரசு அதிமுக அரசு, இலவசமாக அவர்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக லேப்டாப் கொடுத்த அரசு அதிமுக அரசு.
அமைச்சர் விஜயபாஸ்கர் மேட்டர்.
மிகைமின் மாநிலமாக இந்த தமிழகத்தை உருவாக்கி பெண்களுக்காகவே மின்விசிறி, உங்களுக்கு நல்லா தெரியும், இலவசமாக மிக்சி, கிரைண்டர், ஃபேன், இது மூணுமே மின்சாரம் உபயோகப்படுத்தி உபயோகம் செய்யக்கூடிய பொருட்கள். இந்த தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக ஆக்கி அதற்கு பெண்களுக்காகவே வழங்கப்பட்ட அரசு என்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அரசு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த குடும்பத்தின் உறுப்பினராக வாழ்ந்த தாய். அவர் வழியிலேதான் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு நல்லாட்சி நடத்தி எங்குமே எதிரலை இல்லாத, எந்த வரிச்சுமையையும் செலுத்தாத, எந்த இடத்திலும் <clears throat> corona வரும் பொழுது கூட அந்த கொரோனா வந்த நேரத்திலே மக்களுக்கான என்ன சிகிச்சைனே தெரியாம என்ன கொடுக்கணும்னே தெரியாத அளவிலே கூட மக்களை காப்பாற்றிய அரசு, இலவசமாக நியாய விலை கடை மூலமாக அரிசி வழங்கிய அரசு, பண உதவி செய்த அரசு, இப்படியான அரசு நடைபெற்றதிலே ஒரு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வந்து ஒரு வெற்றியை இழந்து விட்டோம். இன்றைக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இங்கே கேட்கக்கூடிய இந்த செய்திகளை நீங்கள் சொல்ல வேண்டும். அதற்காக தான் நான் குறிப்பெடுத்து, சும்மா கண்டன கோஷம் கண்டன ஆர்ப்பாட்டங்கிறது கிடையாது. இன்னைக்கு நூறு யூனிட் எல்லாத்துக்கும் இலவசமா வழங்கியது அம்மா ஆட்சியில. நூத்தி பத்துல இருந்து இருநூறு யூனிட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபாய் முப்பத்தஞ்சு காசு, முதல்ல விட ஐம்பது காசு கூட. இருநூறுல இருந்து நானூறு யூனிட்டுக்கு நாலு ரூபாய் எழுபது காசு, நானூறுல இருந்து ஐநூறுக்கு ஆறு ரூபாய் முப்பது காசு, ஐநூறுல இருந்து அறநூறு யூனிட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு எட்டு ரூபாய் நாற்பது காசு, அறுநூத்தி ஒண்ணுல இருந்து எண்ணூறு யூனிட் வரைக்கும் ஒரு யூனிட்டுக்கு ஒன்பது ரூபா நாற்பத்தஞ்சு காசு, எண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரம்னா பத்து ரூபா ஐம்பது காசு, ஆயிரத்துக்கு மேல அப்படின்னா பதினோரு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு. இது அல்லாம பொது வீட்டு உபயோகம், பொதுவா வீட்டு உபயோகம்னா அதுக்கு தண்ணீர் விளக்கு ஒரு வாடகைக்கு விட்டு ஒரு நாலஞ்சு வீடு இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு யூனிட்டுக்கு முதல்ல எட்டு ரூபா பதினஞ்சு காசு இருந்தது, இப்ப எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு. பொது அடுக்குமாடி கட்டடம் முதல்ல எட்டு ரூபா பதினஞ்சு காசு இருந்தது, இப்போ எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு. இதை விட பொது தெருவிளக்கு, குடிநீர், அங்கன்வாடி, பொது கழிப்பிடம், சுடுகாடு, இதை கூட இந்த விடிய அரசு விடல. உள்ளாட்சி அமைப்பு இங்கெல்லாம் எட்டு ரூபாய் பதினஞ்சு காசுல இருந்து ஒன்பது ரூபாய் ஐம்பத்தஞ்சு காசு. அரசு கல்வி நிறுவனங்கள், அரசு உதவி பெறக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல எட்டு ரூபாய் பதினஞ்சு அஞ்சு காசு இருந்ததை எட்டு ரூபாய் ஐம்பத்தஞ்சு காசு ஒரு யூனிட்டுக்கு. தனியார் கல்வி நிறுவனங்கள் எட்டு ரூபாய் எழுபதுல இருந்து ஒன்பது ரூபாய் பத்து காசு. பொது வழிபாட்டு தடங்கள், கோயில் பொது வழிபாட்டு தடங்கள்ல ஒரு யூனிட்டுக்கு ஒரு ஒன்னுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் உபயோகப்படுத்தினா முதல்ல ரெண்டு ரூபாய் தொண்ணூறு காசு. அதுவும் இந்த ஆட்சியில மூணாவது முறையா ஏத்தும் பொழுதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் குறைந்த அளவில கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு மூன்றாவது முறையாக மூன்று ரூபாய் அஞ்சு காசு, நூத்தி இருபது ரூபாய் ஐம்பது காசு. இது போன்ற தொழில் சார்ந்த விசைத்தறி இப்படி எல்லாத்துலயுமே உபயோகப்படுத்தினா மக்கள் சிந்திக்கணும். உயர்வு அங்க கொடுக்கிற அரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு அரைச்சி போடுற மாதிரி தான் இருக்கு. ஆனா சகோ முதலமைச்சர் அவர்களே, எங்களுடைய பொதுச் செயலாளர் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்தவர்கள், அதற்கு மாற்றுக்கு சிகிச்சை பெறுபவர்களுக்கு உரிய மருந்து இல்லைன்னு சொன்னா அதற்கான பதில் கொடுக்காமல் நீங்கள் சட்டமன்றத்திலே இருந்து அவர்களை குண்டு கட்டா போலீஸை வச்சு தூக்கி வெளியே போடுறீங்க. உண்ணாவிரதம் இருக்கிறது யாருக்காக? எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருந்தது எதற்காக? மக்களின் பிரச்சனைகளுக்காக. மக்களுடைய அத்தனை வரி சுமைகளையும் மக்களுக்காக கொடுக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் எங்களுடைய பொதுச் செயலாளரோ அண்ணா திமுகவோ துவண்டு விடவில்லை. மக்கள் தயவு செய்து உங்களுடைய பிரச்சனைக்காக அண்ணா திமுக குரல் கொடுக்கும் பொழுது நீங்கள் அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டுமா வேண்டாமா என்பதை தயவு செய்து வர இருக்கின்ற, எப்ப வேணா உள்ளாட்சி தேர்தல் வரும், உள்ளாட்சியில இருக்கக்கூடிய கழிப்பறை, உள்ளாட்சி பயன்படுத்தக்கூடிய தெருவிளக்கு, அதுக்கு கூட இங்கே மின்சாரம் கட்டணம் உயர்வு. அப்ப உள்ளாட்சியில என்ன பண்ணுவாங்க? நேரடியா வரியை கூட்டுவாங்க. வீட்டு வரி, என்னென்ன வரி உள்ளாட்சியிலே போட போகின்றார்களோ அவை அனைத்தையும் அவர்கள் அதிகரிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை தான் வரும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இதற்காக தமிழகம் முழுவதுமாக ஒரு மாபெரும் கண்டன குரலை எழுப்பக்கூடியது. ஒருத்தர் ஆயிரம் யூனிட்டுக்கு மேல ஒரு பெரிய வீடு வச்சிருக்காரு, இல்லை ஒரு பெரிய குடும்பம் இருக்குன்னா அவர் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஒரு யூனிட் கட்டுறாரு, உபயோகப்படுத்துறாருன்னா அவருடைய கட்டண செலவு மாதம் மின்சாரம் மட்டும் இந்த விடிய அரசுல கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை நான் ஒரு உத்தேசமா சொல்றேன். ஆனா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில் அவர்கள் சொன்னது என்ன? தேர்தல் அறிக்கையில அவங்க சொன்னது என்ன? தேர்தல் அறிக்கையில மாதம் ஒரு முறை கணக்கிடுவோம், மாதம் ஒரு முறை கணக்கிட்டால் இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள யூனிட்டோடைய அளவு குறைஞ்சு கட்டணம் குறைப்போம் என்ற ஒரு பொய்யான போலியான அறிக்கையை கொடுத்துவிட்டு சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு சொன்னது ஒண்ணுமே இல்லை. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்த தலைவி, புரட்சி தலைவர் தந்த ஆட்சி. நல்லா உங்களுக்கெல்லாம் நல்லா எல்லாருமே புரட்சி தலைவர்.
அளவில் மக்களை பாதிப்புக்குள்ளான அந்த அரசாங்கத்தை தான் நாம் கண்டிக்கிறோம். எனவே நான் சொல்லுகின்ற கோஷங்களை நீங்கள் திரும்ப சொல்லி இந்த அரசை கண்டிக்க வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இது அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம்.
இது அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
மாட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நியாய விலை கடைகளில் மற்றும் பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும்
மற்றும் பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும்
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
அண்ணா திமுக
சுமைகளை சுமத்தும் விடியா திமுக அரசே,
வரி சுமைகளை சுமத்தும் வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை சாக்கடிக்கும்
கரண்டை தொக்காதம் சாக்கடிக்கும் உங்கள் ஆட்சியில்.
உங்கள் ஆட்சியில் மின்.